அவ்யக்தவாணி தேதி எட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. டீச்சர்களுடன் சேவாதாரி ஆத்மாக்களுக்கு தந்தைக்கு சமம் ஆக வேண்டும் என்ற ஒரே லட்சியம் எப்பொழுதும் இருக்கிறதா? ஏனென்றால் தந்தைக்கு சமமான ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். எப்படி தந்தை ஆசிரியராகி ஞான கல்வி கொடுப்பதற்கு பொறுப்பாளராகிறார், அதேபோல் சேவாதாரி ஆத்மாக்கள் தந்தைக்கு சமமான காரியம் செய்வதில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். எனவே எப்படி தந்தையின் குணமோ அதேபோல் பொறுப்பாளராக இருக்கும் சேவாதாரிகளின் குணம் இருக்க வேண்டும். எனவே எப்பொழுதும் என்னென்ன வார்த்தைகள் கூறுகிறீர்களோ அது தந்தைக்கு சமமாக இருக்கிறதா என்று முதலில் இதை சோதனை செய்யுங்கள். என்னவெல்லாம் எண்ணம் வைக்கிறீர்களோ அது தந்தைக்கு சமமாக இருக்கிறதா? ஒருவேளை இல்லை என்றால் சோதனை செய்து மாற்றம் செய்து விடுங்கள். காரியத்தில் வராதீர்கள். அந்த மாதிரி சோதனை செய்த பிறகு நடைமுறையில் கொண்டு வருவதினால் என்னவாகும்? எப்படி தந்தை நிரந்தர சேவாதாரியாகி இருந்தும் அனைவருக்கும் பிரியமானவராக மற்றும் அனைவரிடமிருந்து விலகி இருப்பவராக இருக்கிறார், அதேபோல் சேவை செய்து கொண்டே அனைவரின் ஆன்மீக பிரியமானவராகவும் இருப்பார் மற்றும் கூடவே அனைவரிடமிருந்தும் விலகி இருப்பவராகவும் இருப்பார். தந்தையின் முக்கியமான விஷயமே எந்த அளவு அன்பானவரோ அந்த அளவு விலகி இருப்பவர். அதேபோல் தந்தைக்கு சமமான சேவையில் பிரியமானவர் மற்றும் புத்தியின் நினைவினால் எப்பொழுதும் ஒரு தந்தையின் பிரியமானவர், அனைவரிடமிருந்தும் விலகி இருப்பவர். இதைத்தான் தந்தைக்கு சமமான சேவாதாரி என்று கூறுவது. அப்படி ஆசிரியராவது என்றால் தந்தையின் முக்கியமான இந்த விசேஷத்தை பின்பற்றுவது. சேவையிலோ அனைவரும் மிக நன்றாக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்கு விலகி இருப்பவராக ஆக வேண்டும், மேலும் எங்கு பிரியமானவராக ஆக வேண்டும் என்ற இதன் மேல் விசேஷ கவனம் வேண்டும். ஒருவேளை அன்போடு சேவை செய்யவில்லை என்றாலும் சரி கிடையாது. மேலும் அன்பில் மாட்டிக்கொண்டு சேவை செய்கிறீர்கள் என்றாலும் சரி கிடையாது. எனவே அன்போடு சேவை செய்ய வேண்டும், விலகி இருக்கும் நிலையில் நிலைத்திருந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சேவையில் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை கடுமையாக உழைத்த பிறகும் கூட வெற்றி குறைவாக கிடைக்கிறது என்றால் அவசியம் அன்பாக மற்றும் விலகி இருப்பவராக ஆவதில் சமநிலையில் குறை உள்ளது என பொருள். எனவே சேவாதாரி என்றால் தந்தைக்கு பிரியமானவர் மற்றும் விலகி இருப்பவர்.
இதுதான் அனைத்தையும் விட மிக நல்ல நிலை. இதைத்தான் தாமரை மலருக்கு சமமான வாழ்க்கை என்று கூறப்படுவது. எனவேதான் சக்திகளுக்கு தாமரை மலர் ஆசனம் கொடுக்கிறார்கள். தாமரை மலரில் அமர்ந்திருப்பதாக காண்பிக்கிறார்கள். ஏனென்றால் தாமரை மலருக்கு சமமாக விலகி இருப்பவர் மற்றும் அன்பானவர். அனைத்து சேவாதாரிகளும் தாமரை மலரின் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் தான் இல்லையா? ஆசனம் என்றால் நிலை. நிலையைத்தான் ஆசன ரூபத்தில் காண்பித்திருக்கிறார்கள். மற்றபடி தாமரை மலரில் யாரும் அமர்ந்திருப்பது கிடையாது. எனவே எப்பொழுதும் தாமரை மலர் ஆசனத்தில் அமர்ந்திருங்கள். ஒருபொழுதும் தாமரை மலர் சேற்றில் சென்றுவிட வேண்டாம். இதில் கவனத்தை எப்பொழுதும் வையுங்கள். அவ்யக்தவாணி தேதி பதினாறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. சேவாதாரிகளுக்கு எப்பொழுதும் புத்தியில் என்ன நினைவிருக்கிறது? சேவை மட்டுமா அல்லது நினைவு மற்றும் சேவையா? எப்பொழுது நினைவு மற்றும் இரண்டின் சமநிலை இருக்கிறது என்றால் இயல்பாகவே வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வளர்ச்சி அடைவதற்கான சுலபமான வழியே சமநிலை. தற்சமயத்தின் கணக்குப்படி அனைத்து ஆத்மாக்களுக்கும் மிக அதிகமாக அமைதி வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறது. எனவே எங்கெல்லாம் சேவை வளர்ச்சி அடையவில்லையோ அப்படியே இருந்து விடுகிறது என்று பார்க்கிறீர்கள் என்றால் அங்கே நம்முடைய சேவை நிலையத்தில் சூழ்நிலையை அமைதி குண்டம் மாதிரி ஆக்கிவிடுங்கள். ஒரு அறையில் விசேஷமாக இந்த வாயுமண்டலம் மற்றும் ரூபம் வடிவம் நிறைந்ததாக உருவாக்குங்கள். எப்படி பாபாவின் அறையை தயார் செய்கிறீர்கள் அதே அதே மாதிரி முறையோடு உருவாக்கினீர்கள் என்றால் துக்கமான சூழ்நிலையின் நடுவில் அமைதியின் மூளை தென்படும். அந்த மாதிரி வாயுமண்டலத்தை உருவாக்குவதினால், அமைதியின் அனுபவத்தை சேமிப்பதினால் சுலபமாக வளர்ச்சியடைந்துவிடும். மியூசியம் சரிதான், ஆனால் இது பார்ப்பதற்கும் மற்றும் கேட்பதற்குமான சாதனம். கேட்பவர்களுக்கு மற்றும் தெரிந்து கொள்பவர்களுக்காக மியூசியம் சரிதான். ஆனால் அவர்கள் கேட்டு கேட்டு களைப்படைந்து விட்டார்கள். அவர்களுக்காக அமைதியின் ஸ்தானத்தை உருவாக்குங்கள். பெரும்பான்மையோர் இப்பொழுது உங்களது அனைத்து விஷயங்களையும் கேட்டுவிட்டோம், அனைத்தையும் பார்த்துவிட்டோம் என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் அடைந்து விட்டோம் என்று யாரும் கூறுவதில்லை. அனுபவம் செய்தோம், அடைந்து விட்டோம் என்ற இப்பொழுது கூறுவதில்லை. எனவே அனுபவம் செய்விப்பதற்கான வழி நினைவில் அமர வையுங்கள். அமைதியின் அனுபவம் செய்வியுங்கள். இரண்டு நிமிடம் கூட அமைதியின் அனுபவம் செய்துவிட்டார் என்றால் அவரால் விட முடியாது. அப்படி இரண்டு வழிகளையுமே கடைபிடிக்க வேண்டும். மியூசியம் மட்டுமல்ல, ஆனால் அமைதி குண்டத்தின் ஸ்தானமும் வேண்டும்.
எப்படி அபுவில் மியூசியமும் நன்றாக இருக்கின்றது, அமைதியின் ஸ்தானமும் கவர்ந்திழுக்கக்கூடியது. ஒருவேளை படங்கள் மூலமாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இரண்டு நிமிடங்கள் நினைவில் அமர வைப்பதனால் அபிப்பிராயம் மாறிவிடும், விருப்பம் மாறிவிடும். ஏதோ கொஞ்சம் கிடைக்க முடியும் என்று நினைப்பார்கள், பிராப்தியாக முடியும். எங்கு அடைவதற்கான விருப்பம் உருவாகிறதோ அங்கு வருவதற்காக அடியெடுத்து வைப்பது சுலபமாகிவிடும். அப்படி வளர்ச்சி அடைவதற்கான வழிகளை கடைபிடியுங்கள். மற்றபடி சேவாதாரிகள் எப்பொழுது தன் மீதும் பிறர் மீதும் திருப்தியாக இருக்கிறார் என்றால் சகயோகம் கொடுப்பதற்கான ஊக்கம் உற்சாகம் இயல்பாகவே இருக்கும். சொல்வது மற்றும் செய்விக்க வேண்டியது இருக்காது. திருப்தி சுலபமாகவே ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வரும். சேவாதாரிக்கு திருப்தியாக இருக்க வேண்டும் மற்றும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற விசேஷ லட்சியம் இருக்கட்டும். அவ்யக்தவாணி தேதி இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. தன்னை எப்பொழுதும் சேவாதாரி என்று புரிந்து கொண்டு சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள்தான் இல்லையா? சேவையின் வெற்றிக்கான ஆதாரம் விசேஷமாக சேவாதாரிக்காக என்ன இருக்கிறது தெரிந்திருக்கிறீர்களா? வெற்றி இருக்க வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் சேவாதாரி விரும்புகிறார். ஆனால் வெற்றி அடைவதற்கான ஆதாரம் என்ன? இன்றைய நாட்களில் விசேஷமாக எந்த விஷயத்தின் மேல் கவனம் ஈர்க்கிறோம்? தியாகத்தின் மேல். தியாகம் இன்றி தபஸ்வியாவின் வெற்றி இல்லை. அப்படி சேவாதாரி என்றால் தியாகம் நிறைந்தவர் மற்றும் தபஸ்யா செய்பவர். தபஸ்யா என்றால் என்ன? ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் ஒவ்வொரு நேரத்தின் தபஸ்யா. மேலும் தியாகம் எது? அதை பற்றியோ மிகவும் கூறியிருக்கிறோம். ஆனால் சார ரூபத்தில் சேவாதாரிகளின் தியாகம் எப்படி நேரமோ, எப்படி பிரச்சனைகளோ, எப்படி மனிதர்களோ அதற்கு ஏற்ப தன்னை வளைத்து கொண்டு தனக்கு நன்மை மற்றும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக எப்பொழுதும் இலகுவானவராக இருக்க வேண்டும். எப்படி சூழ்நிலையோ, அதாவது எங்காவது தன்னுடைய பெயரை, சம்ஸ்காரங்களை, வீணான எண்ணங்களை, ஸ்தூல அற்பகால சாதனங்களை தியாகம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்றால் அந்த சூழ்நிலையில் மேலும் நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய உயர்ந்த நிலையை உருவாக்க முடிய வேண்டும். அதற்காக எப்படிப்பட்ட தியாகத்தை செய்ய வேண்டியதாக இருந்தாலும் செய்துவிடுங்கள். தான் வளைந்து கொடுக்க வேண்டும். இதைத்தான் தியாக மூர்த்தி என்று கூறுவது. தியாகம், தபஸ்யா, பிறகு சேவை. தியாகம் மற்றும் தபஸ்யாதான் சேவையின் வெற்றிக்கான ஆதாரம். நான் தியாகம் செய்தேன் என்று தியாகத்தின் அபிமானமும் இல்லாத தியாகியாக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த எண்ணமும் வருகிறது என்றால் இதுவும் தியாகம் இல்லை.
சேவாதாரி என்றால் பெரியவர்களின் டைரக்ஷன் உடனே நடைமுறையில் கொண்டு வருபவர். கூடியிருக்கும் மக்களுக்காக ஏதாவது டைரக்ஷன் கிடைத்தாலும் நான் சரிதான் என்று நிரூபிக்க முயலுதல் கூடாது. நீங்கள் சரிதான், ஆனால் மக்கள் கூட்டத்திற்காக பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களிடமிருந்து டைரக்ஷன் கிடைக்கிறது என்றால் சரிங்க ஐயா, அப்படியே ஆகட்டும் என்று சொல்வதுதான் சேவாதாரிகளின் விசேஷம். இது தலை வணங்குவது அல்ல, கீழே இறங்குவது அல்ல, ஆனால் இருந்தும் உயர்வாக செல்வது. சில நேரம் நான் செய்தேன் என்றால் நான் தாழ்ந்த நிலைக்கு சென்று விடுவேன், என்னுடைய பெயர் குறைந்துவிடும், என்னுடைய பர்சனாலிட்டி குறைந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. ஏற்று நடப்பது என்றால் மரியாதைக்குரியவராவது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது என்றால் சுயமரியாதையை பெறுவது. எனவே தன்னுடைய மதிப்பு மரியாதையையும் தியாகம் செய்யும் சேவாதாரியாக இருக்க வேண்டும். அற்பகால மதிப்பு மரியாதையை பெற்று என்ன செய்வீர்கள்? கட்டளைப்படி நடப்பவராவதுதான் நிரந்தரமான மதிப்பு மரியாதையை பெறுவது. அழியாததை பெற வேண்டுமா அல்லது இப்பொழுது கிடைப்பதை பெற வேண்டுமா? அப்படி சேவாதாரி என்றால் இந்த அனைத்து விஷயங்களையும் தியாகம் செய்வதில் எப்பொழுதும் எவரடியாக இருப்பது. பெரியவர்கள் சொன்னார்கள் மற்றும் செய்தேன், அந்த மாதிரியான விசேஷ சேவாதாரிகள் அனைவருக்கும் மற்றும் தந்தைக்கும் பிரியமானவர்களாக இருப்பார்கள். வளைந்து கொடுப்பது என்றால் சிறியவர்களாக ஆவதில்லை, ஆனால் வெற்றி என்ற பழத்தை நன்றாக பழுக்க வைப்பது. அந்த நேரம் என்னுடைய பெயர் கீழே சென்று கொண்டிருக்கிறது, அவர் பெரியவராகிவிட்டார், நான் சிறியவனாகிவிட்டேன், என்னை கீழே இறக்கிவிட்டார்கள், அவரை உயர்த்தி விட்டார்கள் என்று அனுபவமாகும். ஆனால் நடப்பதோ ஒரு நொடிக்கான விளையாட்டு. ஒரு நொடியில் வெற்றி ஏற்பட்டு விடுகிறது, ஒரு நொடியில் தோல்வி ஏற்பட்டு விடுகிறது. ஒரு நொடியின் தோல்வி நிரந்தரமான தோல்வியாகி விடுகிறது. அது சந்திர வம்சத்தின் வில் ஏந்தியவராக ஆக்கிவிடுகிறது. மேலும் ஒரு நொடியின் வெற்றி நிரந்தர குஷியை பிராப்தி செய்கிறது. அதனுடைய அடையாளமாக ஸ்ரீ கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருப்பதாக காண்பித்திருக்கிறார்கள். சந்திர வம்சத்து வில்லு ஏந்தியவர் எங்கே மற்றும் புல்லாங்குழல் வாசிப்பவர் எங்கே? எனவே ஒரு நொடிக்கான விஷயம் இல்லை, ஆனால் ஒரு நொடியில் ஆதாரம் எப்பொழுதும் இருக்கிறது. எனவே இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு எப்பொழுதும் முன்னேறி சென்று கொண்டே இருங்கள்.
பிரம்மா பாபாவை பார்த்தீர்களா? பிரம்மா பாபா தன்னைத்தானே எந்தளவு தாழ்த்தி கொண்டார். குழந்தைகளின் காலை பிடித்து விடுவதற்கும் தயாராகி அவ்வளவு பணிவானவராகி சேவாதாரியானார். குழந்தைகள் என்னை விட முன்னுக்கு இருக்கிறார்கள், குழந்தைகள் என்னை விட நன்றாக சொற்பொழிவு நிகழ்த்த முடியும். முதலில் நான் என்று ஒருபொழுதும் சொன்னதில்லை. குழந்தைகள் முன்னுக்கு முதலில் குழந்தைகள், பெரிய குழந்தைகள் என்று கூறினார். அப்படி தாழ்த்தி கொள்வது தாழ்ந்து விடுவதல்ல, உயர்ந்து செல்வது. இதைத்தான் உண்மையான நம்பர் ஒன் தகுதியான சேவாதாரி என்று கூறுவது. அனைவருக்கும் லட்சியமும் அந்த மாதிரிதான் இல்லையா? குஜராத்தில் நிறைய சேவாதாரிகள் உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் குஜராத்தில் நதிகள் குஜராத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கின்றன. குஜராத்திற்கு மட்டும் நன்மை செய்பவராக ஆகாமல் உலகிற்கு நன்மை செய்பவராக ஆகுங்கள். எப்பொழுதும் எவரெடியாக இருங்கள். இன்று ஏதாவது டைரக்ஷன் கிடைக்கிறது என்றால் சரி ஐயா என்று கூறுங்கள். என்னவாகும், எப்படியாகும், ட்ரஸ்டுக்கு என்ன, ட்ரஸ்டிக்கு என்ன, எப்படி என்று என்ன யோசிக்க வேண்டியதிருக்கிறது? உங்களை நீங்களாகவே சமர்ப்பித்தீர்கள் என்றால் விடுபட்ட நிலையில் இருப்பீர்கள். பற்றுதல் ஈர்ப்பிலிருந்து விலகி விடுவீர்கள். இன்று இங்கு இருக்கிறீர்கள், நாளை வேறு எங்கு சென்றாலும் விலகி இருப்பவராக ஆகிவிடுவீர்கள். இங்கேயே இருக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் ஆக வேண்டும், கொஞ்சம் ஆக்க வேண்டும் என்பதோ இருக்கும். இன்று இங்கே, நாளை அங்கு. பறவை இன்று ஒரு கிளையில் இருக்கிறது, நாளை இன்னொரு கிளையில் இருக்கும். அதனால் மனநிலை விலகி இருப்பதாக வேண்டும். சில இடங்களில் இருபது வருடங்கள் இருந்தாலும் எப்பொழுதும் எவரடியாக இருங்கள். எப்படியாகும் என்று நீங்களே யோசிக்காதீர்கள். இதைத்தான் மகா தியாகி என்று கூறுவது. நல்லது. அவ்யக்த வாணி தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்களை பார்த்து பாப்தாதா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். எவ்வளவு ஈடுபாட்டுடன் அன்புடன் அவரவர்களின் ஸ்தானத்திலிருந்து கொண்டே அனைவரும் எப்பொழுதும் சக்தி சொரூப நிலையில் நிலைத்திருந்து அனைத்து சக்திகளின் அனுபவத்தை செய்வித்துக் கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது சாதாரண பெண் மற்றும் குமாரி ரூபம் இல்லை, ஆனால் சர்வசிரேஷ்ட சேவாதாரி ஆத்மாக்கள். நீங்கள் பாப்தாதாவின் அழகு பெட்டகத்தில் இருக்கும் அழகு பொருட்கள். உங்கள் அனைவரையும் பார்த்து அனைத்து ஆத்மாக்களும் தந்தையை தெரிந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கும் ஆசிரியரின் மேல் உலக மாற்றம் செய்வதற்கான பொறுப்பு இருக்கிறது. நான் எல்லைக்கப்பாற்பட்ட சேவாதாரி என்று தன்னை நினைக்கிறீர்களா? ஒரு பிரதேசத்திற்கு நன்மை செய்பவர் என்றோ நினைக்கவில்லையே.
ஒரு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட நீங்களோ லைட் ஹவுஸ் இல்லையா? நாலாபுறங்களிலும் லைட் ஒளி கொடுப்பவர். எனவே சின்னஞ்சிறு பல்பாகி ஒரு இடத்திற்கு மட்டும் வெளிச்சம் கொடுக்கிறீர்களா அல்லது லைட் ஹவுஸ் ஆகி உலகிற்கு வெளிச்சம் கொடுக்கிறீர்களா? நீங்கள் சாதாரண லைட்டா, மிகவும் சக்திசாலியான லைட்டா அல்லது லைட் ஹவுஸா? தைரியமும் மிக நன்றாக வைத்திருக்கிறீர்கள், மிக நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். வரும் நாட்களிலும் மிக நன்றாக செய்து கொண்டிருங்கள். டீச்சர்கள் எப்பொழுதும் மாயாவை வென்றவர்கள்தான் இல்லையா? ஒருவேளை டீச்சர்களிடம் மாயா வருகிறது என்றால் நிலைமை என்னவாகும்? உங்களிடம் ஒரு தடவை மாயா வருகிறது என்றால் அவர்களிடம் பத்து தடவை வரும். எனவே டீச்சர்களிடம் மாயா அந்த மாதிரி வர வேண்டாம். நமஸ்காரம் செய்வதற்கு வரட்டும். பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்களின் சொரூபம் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த மாஸ்டர் சர்வசக்திவான் என்று இருக்கையில் எப்பொழுதும் அமர்ந்திருங்கள். டீச்சர்கள் இருக்க வேண்டிய இடமே உயர்ந்த நிலை. சென்டரில் இருக்கவில்லை, ஆனால் உயர்ந்த மேடையில் இருக்கிறீர்கள். உயர்ந்த மேடை என்றால் இதய சிம்மாசனத்தில் மாயா வர முடியாது. கீழே இறங்கினீர்கள் என்றால் மாயா வரும். பாண்டவர்களும் பாப்தாதாவின் சகயோகி வலது கரம்தான் இல்லையா? கதியை கவனித்துக் கொள்பவருக்கு வலது கரம் என்று கூறப்படுகிறது. அனைத்து பாண்டவர்களும் வெற்றி அடைந்தவர்கள்தான் இல்லையா? இதுவரையிலும் மாயாவுடன் அதிக காலம் விளையாட்டு விளையாடினீர்கள். இப்பொழுது விடை கொடுங்கள். இன்றிலிருந்து நிரந்தரமாக விடை கொடுத்ததின் வாழ்த்துக்களை கொண்டாடுங்கள். மிக நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மேலும் வாய்ப்பை எடுத்துக்கொண்டும் இருக்கிறீர்கள். ஓம் சாந்தி.